ஒரு கல்லு
கல் வேணுமா? அஞ்சாம் நம்பர் கல் வேணுமா? நாலாம் நம்பர் கல் வேணுமா? மூணாம் நம்பர் கல் வேணுமா? ரெண்டாம் நம்பர் கல் வேணுமா? ஒன்றாம் கிளாஸ் கல் வேணுமா?
கல்லு
உன் வாத்தியாரம்மா உன்னோட படிக்குதா? அவங்க நினைவு போதுமா படிக்குதா? அப்படி நம்ம இருக்க நீ இருக்க அடுத்தாள் பேசணும். எனக்கு போதுமா வேணுங்கிறியா, சரஸ்வதி வேணுங்கிறியா, வாத்தியாரம்மா வேணுங்கிறியா, பரிபூர்ணம் வேணுங்கிறியா? இப்போ kanakkanpatti ரங்கம்மா வேணுங்கிறியா?
கல்லு அடிக்கிறா. ஒன்று
kanakkanpatti ரங்கம்மாவை பிடிச்சி கொண்டு போய் உட்கார வச்சுக்கிட்டு ரெண்டு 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 ஆறு ஒம்பது வண்டியில் வச்சு கூட்டியாச்சு.
ஒன்று ஏழு.